சூர்யா நடிப்பில் உருவாக இருந்த புறநானூறு கதையை இப்போது சிவகார்த்திகேயனை வைத்து டான் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்காக சுதா கொங்கரா இயக்க இருக்கிறாங்க. அது சிவகார்த்திகேயனின் 25வது படமாக உருவாகி வருகிறது. படத்தில் முக்கிய வேடங்களில் ஜெயம் ரவி, அதர்வா மற்றும் ஸ்ரீலீலா ஆகியோர் நடித்திருக்கிறாங்க. ஜி பிரகாஷ்குமார் இசையமைச்சிருக்காரு. தற்போது படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்நிலையில் இந்த படத்துக்கு பராசக்தி என்று தலைப்பு வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. 1952ஆம் ஆண்டு கலைஞர் வசனத்தில் சிவாஜி கணேசன் அறிமுகமான பராசக்தி திரைப்படம் இன்றளவும் பேசப்படும் அரசியல் சினிமாவாக உள்ளது. இந்நிலையில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் சம்பந்தப்பட்ட கதைக்கு அந்த தலைப்பை மீண்டும் பயன்படுத்த உள்ளதால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாகும். இந்நிலையில் சிவாஜி ரசிகர்கள் சமூக பேரவை அமைப்பு சிவகார்த்திகேயன் படத்துக்கு பராசக்தி என்ற டைட்டிலை வைக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. முன்னதாக விக்ரமின் தெய்வ திருமகன் மற்றும் தனுஷின் கர்ணன் ஆகிய படங்களுக்கும் இதே போல எதிர்ப்பு தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த எதிர்ப்பால் படக்குழு தலைப்பை மாற்றுமா அல்லது அந்த தலைப்பை வைக்குமா என்ற கேள்வி வந்து சுதா கங்காரிடம் எழுப்பப்பட்டது. அதற்கு அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்ன அப்படின்னா, ஒரு நடிகன் வந்து உண்மையிலேயே இன்னமும், அதாவது இறந்ததுக்கு அப்புறமும் உயிரோட வாழ்கிறான் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அவனுடைய படங்களோட டைட்டிலையோ இல்லை அவனோட படத்தில் இருந்த சீனையோ எடுத்து வைக்கிறதுனால தான். இது கூட புரிஞ்சுக்காத தற்கூரியாக இருக்கானுங்க இந்த சிவாஜி ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி திட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இவங்க சினிமாவில் வந்து சாதிக்க வந்த ஒரு பெண்மணி. பொதுவாக சிவாஜி ரசிகர்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் 60-65 வயசாது இருக்கும். அவங்க ரசிகர்களை இவர் குறை சொல்லலை. இது போல் யோசிங்க, ஒரு உங்களோட தலைவரோட படத்தையும் அவர் இல்லை, அந்த படத்தை வந்து எல்லோரும் மறந்துருப்பாங்க. அந்த படத்தை அவங்களுக்கு ரீகலெக்ட் பண்ணுற மாதிரினா இந்த பராசக்தி இந்த டைட்டில் யார் வச்சா அப்படின்னு சொல்லி 2K kids, இதுக்கப்புறம் ஒரு ஜென்சி கிட்ஸ் வரைக்கும் தெரியும். பராசக்தின்ற ஒரு படம் வந்தது, அது கலைஞர் ஐயா வந்து டைலாக் எழுதினார், அது வந்து சிவாஜி சார் வந்து நடித்தார் அப்படின்னு சொல்லி அவங்கள ப்ரொமோட் பண்ணும் விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்படி போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் காப்பிரைட்ஸில் படம் சம்பாதிக்கலாம், அதாவது இந்த பேரை வச்சு சம்பாதிக்கலாம்னு சொல்லி ஒரு சில கூட்டங்கள் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி சுதா கங்காரா வச்சு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த படத்தில் வந்து புறநானூறு அப்படின்ற படத்தில் வந்து நடிக்கிறதுக்காக சூர்யா கமிட் ஆயிருந்தாலுமே அடுத்தடுத்த படங்களை பிஸியானதுனால அந்த வாய்ப்பு சிவகார்த்திகேயன் போயிடுச்சு. அமரன் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுக்கப்புறம் அடுத்தடுத்து பல டேரக்டர்ஸை கையில் வச்சிருக்காரு. இவர் பண்ணுற படம் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லி அவரோட ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதை தாண்டி இந்த படத்துக்கு பராசக்தின்ற பேர் வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் தான் ஒத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்திய எதிர்ப்பை சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதுனால இந்த படத்துக்கு பராசக்தின்னு பேர் வச்சு மொத்த சக்தியும் அவன் ஆண்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்காக தான் இந்த டைட்டிலை வச்சுருக்காங்க அப்படின்னு சுதா கங்காரா சொல்ல அதை எதிர்த்து நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க. இதே போல் தான் அந்த கர்ணன் படத்துக்கும் சொன்னானுங்க. அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. தெய்வ திருமகள் சொன்னாங்க, சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இவங்க வந்து சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக இதை ஓகே பண்ணனாலும் இந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடும்னு சொல்லி கோலிவுட் வட்டாரத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மக்களே.